உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் சரியாக இருக்கா, புதுசாக என்ன வாங்கலாம், இது வரைக்கும் நீங்கள் பண்ண முதலீடுகளை எப்படி இன்னும் ஒரு பெட்டர் வேல செலுத்தலாம், அடுத்தது என்ன செய்யலாம், இப்போ இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம், இப்படி பல கேள்விகள் உங்கள் மைண்டில் வரும். அந்த கேள்விகளுக்கு நான் விடையை தருகிறேன். AMA என்ற இந்த ஒரு வசதி மூலமாக இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுங்க, இந்த நம்பரில் வாங்க, உங்கள் கேள்விகளை கேளுங்க, நாம் பேசுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு உரையாடல் பை முதலீட்டு களம்ல நாம சுப்ரமணி அவர்களோட பர்சனல் ஃபைனான்ஸை பற்றி பேச போகிறோம். ஒவ்வொருத்தரும் தன் வாழ்க்கையில் உழைத்து சம்பாதிக்கக்கூடிய பணத்தை என்ன ஆக்குறாங்க, அதுலேருந்து என்ன கிரியேட் பண்ணுறோம் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு மெட்ரிக். அதை வச்சு தான் நம்ம எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கோம்னு நாமளே நம்மளை பார்த்துக்கணும், மற்றவங்களும் பார்ப்பாங்க. அந்த இடத்துல தான் Personal Finance ஒரு மிகப்பெரிய கருவியாக நமக்கு இருக்கிறது. Personal Finance அப்படிங்கிற சப்ஜெக்டே வந்து எல்லோருமே கற்க வேண்டிய ஒரு சப்ஜெக்ட். அதை ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ கற்றுக்கிட்டா போகாது, நல்ல வகையில் ப்ராக்டிஸும் பண்ணணும். அப்படி இந்த சப்ஜெக்டை சொல்லி கொடுத்து ப்ராக்டிஸும் பண்ணக்கூடியவர் தான் திரு சுப்பிரமணி. வாங்க அவரோட பேசுவோம். சார், Personal Finance அப்படிங்கிற சப்ஜெக்டுக்குள்ள ஒருத்தர் எந்த வயசுல வரணும்?
எந்த வயசில் வரணுங்கிறது கிடையாது. உங்கள் அம்மா அப்பா உங்களை எந்த வயசில் கூட்டின்னு வராங்க அதுதான் பார்க்கணும். ஏன்னா 3 வயசு 4 வயசுலேருந்து குழந்தைகளுக்கு பணத்தை பற்றி கொஞ்சம் ஏதோ புரியும். ஏன்னா அவங்க பார்க்குறாங்க, நீங்கள் கடைக்கு போய் ரூபா கொடுத்து சாமான் வருது, நீங்கள் வீட்டில் வேலை பண்ணுற வாழ்க்கை சம்பளம் கேஷில் கொடுக்குறீங்க அதெல்லாம். ஸோ they see. அந்த ஸ்டேஜ்லேருந்து நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கலாம் பணம்னா என்ன. இன்னும் நிறைய குழந்தைகளுக்கு என்ன தோணுறதுன்னா, பணம்னா ஏடிஎம்லேருந்து விட்ரா பண்ணுற ஒரு இது, அதை வச்சு ஏதோ சாமான் வாங்கலாம். ஆனால் அந்த ஏடிஎம்குள்ளே பணம் எப்படி வருது, அது ஏன் வருது, அதெல்லாம் ஒரு 10 வயசு 8 வயசு 10 வயசு குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கலாம். 3 வயசு குழந்தை 2 வயசு குழந்தைன்னா காயின்லாம் கொடுத்து அதை வச்சு விளையாட சொல்லி 2 பைசா 5 பைசா, இப்போ அதெல்லாம் இல்லை. நல்ல 1 ரூபா 2 ரூபா அதை வச்சு கொஞ்சம் விளையாட அந்த மாதிரி சொல்லி கொடுக்கலாம். And slowly you bring them into finance. ஏன்னா இந்த பர்சனல் ஃபைனான்ஸ்ங்கிறது ஒரு ஸ்கூலோ காலேஜோ ஆஃபீஸோ சொல்லிக் கொடுக்குற விஷயம் இல்லை. இது வந்து பேரண்ட்ஸ் தான் ஆரம்பிக்கணும், அம்மா அப்பா தான் ஆரம்பிக்கணும்.
பேரண்ட்ஸ் தான் ஆரம்பிக்கணும்.
நீங்களே ஒரு குரூப்ஸ் பண்ணலாம், சின்ன குழந்தைகளுக்கு குரூப் அதெல்லாம் நீங்களாவே பண்ணலாமே தவிர கவர்மெண்ட் இதில் இனிஷியேட்டிவ் எடுத்து ஏதாவது பண்ணுங்கிற நம்பிக்கை எனக்கு 30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்கலாம். 30 வருஷத்தில் அது ஃபுல்லாகவே போயிடுத்து, நம்ம தான் பண்ணி ஆகணும்.
நான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ணி பார்த்தேன். ஒரு 20 குழந்தைங்களை ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ஆளுக்கு 100 ரூபா கொடுத்துட்டு இதில் நீங்கள் எத்தனை ஐட்டம் வேணால் வாங்கிக்கலாம் இந்த 100 ரூபாய்க்குள்ளே. யார் மேக்ஸிமம் ஐட்டம் வாங்குறீங்க பார்க்கலாம் அப்படின்னு ஒரு விளையாட்டு. அந்த பசங்களுக்கு அது ரொம்ப என்ஜாயபிளாக இருந்தது. கடைசியில் ஒரு குழந்தை வந்து நிறைய ஐட்டம்ஸ் வாங்கி, ஸோ எது சீப்பு எது காஸ்ட்லி, இந்த காசை வச்சுட்டு எவ்வளோ வாங்கலாம், இப்படி ஒரு ஃபன் மாதிரி போச்சு. இது ஒரு பர்த்டே பார்ட்டியில் பண்ணோம். அவங்கள கொண்டு போய் ஒரு சினிமாவில் உட்கார வச்சு பாப்கார்ன் சாப்பிட வைக்கிறதுக்கு, பாப்கார்னும் 100 ரூபா தான் வச்சுங்க. ஆனால் அந்த 100 ரூபாய் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் நம்மளால் அந்த இடத்துல சொல்லிக் கொடுக்க முடியுது. அதே போல் நிறைய பேரண்ட்ஸ் இப்போ என்ன பண்ணுறாங்கனாக்கா, வீக்லி வெஜிடபிள் ஷாப்பிங் பட்ஜெட் குழந்தைங்களை வச்சு பண்ணுறாங்க. இது ஒரு ரொம்ப சிம்பிளான இது. ஸோ என்ன விலை, எது விற்குது, எந்த வெஜிடபிள் என்ன விலை விற்குதுங்கிறத அவங்க கிளியராக பார்க்குறாங்க. ஏன்னா இப்போ ஆன்லைனில் ஷாப் பண்ண முடியுது இல்லையா? ஸோ பிக் பாஸ்கெட்டில் ஆர்டர் பண்ணால் இந்த வீக் இவ்வளவு பணம் தான் நீங்கள் ஷாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த ஷாப்பிங்கை அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இப்படி சின்ன சின்ன விஷயங்களாக ஒரு ஒரு ஆஸ்பெக்ட்லையுமே செலவு மூலமாக எப்படி பட்ஜெட் பண்ணுறது, எப்படி பணத்தை சரியாக செலவு பண்ணுறது அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு இந்த சேவிங்ஸுங்கிற கான்செப்ட் வந்துடுது. இப்போ உங்களுக்கு 500 ரூபா பட்ஜெட் கொடுக்குறேன், நீங்கள் 350 ரூபாவில் முடிச்சிட்டிங்கனாக்கா தேவையானது 150 ரூபா மிச்சம் பிடிக்க முடியுது. ஸோ இது ஒரு விளையாட்டு மாதிரியே நிறைய பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு சொல்லித்தராங்க. ஆனாலும் அதே சமயத்தில் ஒருத்தர் அடல்ட் ஆகிட்டு வேலைக்கு சேர்ந்து நல்லா படித்து குவாலிஃபை ஆகி நல்ல வேலையை சேர்ந்துட்டு ஒரு 7, 8, 10 லட்ச ரூபா சம்பாதிக்கிறவனுக்கு இந்த கான்செப்ட் தெரியாமல் தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. பணம் இருக்குது, இஷ்டத்துக்கு செலவு பண்ணலாம் அப்படின்ற அந்த அடிப்படையில் தான் செலவும் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஏர்லியாக கற்றுக்கிறவங்களுக்கும் கற்றுக்காதவங்களுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் என்னவா இருக்கும், அந்த டிஃப்ரென்ஸை எப்படி நம்ம பிரிட்ஜ் பண்ண முடியும்?
கற்றுக் கொடுக்க வேண்டியது அம்மா அப்பாவுடைய கடமை, அது நம்ம சொல்லியாச்சு. ஆனால் அம்மா அப்பா கற்றுக் கொடுக்கலன்னு 80 வயசில் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. அம்மா அப்பா கற்றுக் கொடுக்கல, that is bad luck. At least ஒரு 12-15 வயசில் இந்த கம்பவுண்டிங் அதெல்லாம் கற்றுண்ட அப்புறம் அதோட எக்ஸாம்பிள்ஸ்லாம் பார்த்து, இப்போ நிறைய யூடியூப்பில் அதுக்கு எக்ஸாம்பிள்ஸ்லாம் இருக்குது. அதனால நம்மளும் இன்வெஸ்ட் பண்ணணுங்கிறது தெரியும். பணம் இருக்காது, அது வேறு விஷயம். ஆனாக்கா எந்த குழந்தைக்கு இதெல்லாம் நம்ம சுருக்க சொல்லிக் கொடுக்குறோமோ, கம்பவுண்டிங் சுருக்க புரியறதோ, வெறும் சிம்பிள் அரித்மெட்டிக்கில் he accumulates more money.
So சீக்கிரம் கற்றுக்கிற குழந்தை இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பான், நிறைய பணத்தையும் சேர்த்து வைப்பான் அப்படிங்கிறது உங்களோட பாயிண்ட். ரெண்டு குடும்பங்கள் இருக்குது. ஒரு குடும்பம் வந்து நிறைய ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு குடும்பம், நல்ல வசதியாக வாழறாங்க, லைஃப் ஸ்டைலை ரொம்ப நல்லா லீட் பண்ணுறாங்க. இன்னொரு குடும்பமுக்கு மாடரேட் இன்கம் தான் இருக்குது, ரைட்? அவங்களுடைய இன்கம் வந்து கம்பேர் பண்ண முடியாது. ஆனால் இந்த மாடரேட் இன்கம் இருக்கக்கூடிய குடும்பத்தில் இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லி கொடுத்தாக்கா அப்போது 18 வயசு வரும்போது அந்த குடும்பத்தினுடைய ரெண்டு குழந்தைங்களும் கிட்டத்தட்ட ஒரே இடத்துக்கு வந்துடுறாங்க. ஏன்னா இதை கற்றுக்கிட்டு அந்த குழந்தை வந்து இன்னும் ஒரு பெட்டர் பிளேஸுக்கு வருது. என்னென்ன சொல்லி தரலாம் அப்படின்னு ஒரு சின்ன செக்லிஸ்ட் சொல்லுங்களேன் இந்த குழந்தைங்களுக்கு.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து இன்வெஸ்ட் ஏன் பண்ணணும், சேவ் பண்ணுறது நிறைய சொல்லிக் கொடுக்குறோம். நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கணும், பிக்கி பேங்க் வாங்கணும், அதில் போடணும், சேவிங் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், இது கூட நிறைய பேர் சொல்லிக் கொடுக்குறோம். அதை ஏன் இன்வெஸ்ட் பண்ணணும்? இன்வெஸ்ட் பண்ணி தான் நம்ம யாருக்கு கொடுக்குறோம்? நம்ம ஏதோ Business மேனுக்கு கொடுக்குறோம், அவன் அதை வச்சு பணம் சம்பாதிக்கிறான், அதில் டேக்ஸ் கட்டுறான், டிவிடெண்ட் கொடுக்குறான், அதனால க்ரோத் ஆகுது. இது ரொம்ப பேசிக்காக ஈக்விட்டி, டெட் அந்த வார்த்தைகள் யூஸ் பண்ணாமைக்கு கூட சொல்லிக் கொடுக்கலாம். நம்ம பணத்தை எங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம்? நம்ம ஒரு வீடு வாங்கலாம், அதுக்கு வாடகை கிடைக்கும். பேங்க்கில் வைக்கலாம், அதில் வட்டி கிடைக்கும். இல்லாட்டா ஈக்விட்டி வாங்கலாம், அதில் டிவிடெண்ட் கிடைக்கும். இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் ஒரு 10ஆம் கிளாஸ் வரைக்கும் தான் சொல்லிக் கொடுக்கணும்ல, 7ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ்லேருந்து இந்த கம்பவுண்டிங்லாம் புரிய ஆரம்பித்தோடனே அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கலாம். இன்றைக்கி ஒரு சின்ன தொகையை கட்டினாக்கா நாளைக்கு ஒரு பெரிய தொகை கட்டாமல் இருக்க முடியும். அது வந்து அதுக்கு பேர் வந்து இன்சூரன்ஸ். இன்றைக்கி நீ 100 ரூபா மெடிக்கல் இன்சூரன்ஸ் கட்டுற, ஒரு வருஷம் 2 வருஷம் 4 வருஷம் கட்டுற, திடீர்னு உனக்கு 100, 500 ரூபா, 600 ரூபா இல்லை 10,000 ரூபாய்க்கு செலவு வருது. அந்த செலவு கொடுக்கறதுக்கு இன்சூரன்ஸ்னு ஒரு கன்செப்ட் இருக்குது. ஸோ பேசிக்காக இது ரெண்டும் சொல்லிக் கொடுக்கணும். அதனால இப்போ நான் வந்து என் 32 வயசு ஆகுது, எனக்கு 2 சின்ன பசங்க இருக்கான், அவங்களுக்கு ப்ரொடெக்ஷனுக்காக நான் லைஃப் இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறேன். இதையும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். குழந்தைங்களுக்கு புரியாதுங்கிறதே கிடையாது. நம்மளுக்கு தோணுறது நமக்கு வயசாக எடுத்த புரியறது, இந்த குழந்தைகளுக்கு அதோடு நல்லா புரியும்.
So savings, compounding, insurance,
Savings, compounding, insurance, investing, இது 4.
நாலாவதாக தான் இன்வெஸ்டிங்கை கொண்டு வரீங்க நீங்கள்.
ஆமாம், ஏன்னா இந்த பேசிக் இன்சூரன்ஸ் இல்லை, இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறான், ஆனால் இன்சூரன்ஸ் இல்லை, அந்த ஹெட் ஆஃப் the family 30 வயசில் ஏதோ ஆக்சிடெண்ட்டில் போயிட்டு அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் யூஸ்லெஸ், உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இன்சூரன்ஸும் தேவை. ரிஸ்க்கை எப்படி குறைக்கிறது, how to mitigate risk, அது சொல்லிக் கொடுக்கறது இன்சூரன்ஸ். ஸோ அட்லீஸ்ட் கன்செப்சுவலி சொல்லிக் கொடுக்கலாம். நாளைக்கு நம்மளுக்கு ஏதாவது ஆனாக்க ஹாஸ்பிட்டலில் பெரிய பில் வரலாம், அந்த பில் கொடுக்காம இருக்கிறதுக்காக நம்ம இன்றைக்கி ஒரு சின்ன அமௌண்ட் தொகையாக கட்டுறோம்.
நீங்கள் பிறந்த உடனே ஒரு குழந்தைக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டு அதை காம்பவுண்ட் பண்ண விடணும் 18 வயசு வரைக்கும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை ஏற்கனவே சொன்னீங்க. அப்படி சொல்லும்போது எந்த வயசில் அந்த குழந்தைகிட்ட இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி பேசலான்ற ஒரு வியூ சொல்லுங்கள் சார்.
ஆக்சுவலி நான் இந்த வீடியோ பண்ண ஆரம்பித்து இப்போ 2 வருஷம்தான் ஆகுது. நிறைய ஃப்ரெண்ட்ஸோட குழந்தைகள் வந்து நீங்கள் இதை பற்றி பேசுகிறீங்க, எனக்கு புரியறது சொல்கிறதுலாம் 6 வயசு 6ஆம் கிளாஸ் 7ஆம் கிளாஸ் குழந்தைகளுக்கு புரியறது. They understand ஈக்விட்டினா என்ன, டெட்டுனா என்னன்னு புரியறது. இவாளுக்கு இன்னும் ஸ்கூலில் அதெல்லாம் சொல்லியே கொடுக்கல.
ஸோ 6th ஸ்டாண்டர்டில் பேசலான்றது உங்களோட என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்கிறேன்.
6th ஸ்டாண்டர்டில் பேசலாம் அதெல்லாம்.
என்னுடைய டாட்டர்ஸ்க்கு நான் அவங்க பிறந்த நாள்லேருந்து மியூச்சுவல் ஃபண்டில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு டிமேட் அக்கௌண்ட்டே கிடையாது. ஸோ மியூச்சுவல் ஃபண்டில் போட்டு அவங்களுக்கு ரெகுலராக ஒரு எஸ்ஐபி, எப்பயாவது அவங்களுக்கு ஏதாவது பர்த்டே இந்த மாதிரி ஏதாவது கலெக்ட் ஆச்சுன்னா அந்த பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறேன். ஸ்டேட்மெண்ட்டை அவங்களே பார்ப்பாங்க, நான் பார்க்க மாட்டேன். அவங்களே ஸ்டேட்மெண்ட்டை பார்ப்பாங்க, என்ன ரிட்டர்ன் வந்திருக்குன்னு. எங்கள் ஆரம்பிக்கிட்டே அவங்க கேட்பாங்க, ஏன் வந்து அக்காவுக்கு எக்ஸ்ட்ரா ரிட்டர்ன் வந்திருக்கு, எனக்கு ஏன் கம்மியாக ரிட்டர்ன் வந்திருக்குன்னு கம்பேரும் பண்ணிப்பாங்க. அந்த வேடிக்கை எல்லாமே நடக்கும். ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு இந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் இருக்கே, இந்த ஃபண்டு ஏன் எனக்கு வாங்கியிருக்க, இந்த ஃபண்டில் எனக்கு என்ன ரிட்டர்ன் கிடைக்கும், இந்த ஃபண்டு ஏன் இந்த ஃபண்டோட பெட்டராக பண்ணியிருக்கு, இப்படி ஒரு 6th standard குழந்தைனால கேள்வி கேட்க முடியுதுங்கிறத நானே அப்சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்கள் சொல்கிறது வந்து கரெக்டாக தான், நானும் ஒத்துக்கிறேன் அதை. ஸோ 6th உனக்காக இந்த பணத்தை தனியாக போட்டு வச்சுருக்கேன், இது வளர்ந்து நீ படித்து காலேஜ் போகும்போதோ அல்லது அதுக்கப்புறமோ உனக்கு ஏதோ ஒரு பெரிய தேவைக்காக இந்த பணம் வளரணும், வளர்ந்துக்கிட்டு இருக்குன்னு காமிச்சிக்கிட்டு இருக்கணும்.
கரெக்ட்,
ஸோ அதுக்கப்புறம் அந்த குழந்தை அந்த பணத்தை பற்றி அவேராக இருக்கிறதுல தவறில்லை அப்படின்னு சொல்கிறீங்க.
கம்ப்ளீட்லி தவறு இல்லை.
Okay,
ஏன்னா இந்த இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறேன், மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் என்ன சொல்லிக் கொடுக்கணும்னா இதை தொடாதே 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 தான் சொல்லிக் கொடுக்கணும்.
right, okay,
so நீ வந்து 18 வயசில் இதை ஸ்கூல் ஃபீஸ் கட்டலாம், காலேஜ் ஃபீஸ் கட்டலாம். அதுக்கு கட்டலைன்னா ஒரு 30 வயசில் வீடு வாங்கலாம். அதுவும் கட்டலைன்னா ஒரு 50 வயசில் உன் பாஸ் கிட்டே போய் நான் நாளையிலேருந்து வரல, எங்கள் அப்பா எனக்கு ஆரம்பித்த எஸ்ஐபியில் எனக்கு காணும், அடுத்த 50 வருஷத்துக்கு காணும்னு சொல்கிற தைரியம் வரும்.
correct,
so குழந்தைக்கு அதை சொல்லி கொடுத்தா போதும். Very simple. வீட்டில் மரம் இருக்குது, அது மாமரம், உனக்கு எவ்வளோ மாங்காய் வேணுமோ பிச்சுக்கோ, அந்த மரத்தை வெட்டாதே. இது இதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்டில் சொல்லி கொடுத்தாக்க, Sham, now it is not impossible.
that's all.
இன்றைக்கி பறக்கிற குழந்தைக்கு ஒரு ஒழுங்கு எஸ்ஐபி ஆரம்பித்து அதை 10% க்ரோ பண்ணால் அந்த குழந்தைக்கு 65 வயசு ஆறுத்து you can have 1000 crores. அது சின்ன அமௌண்ட் கிடையாது. இன்னும் 50 வருஷம் கழிச்சு கூட அது சின்ன அமௌண்ட்டாக இருக்காது.
But ஏன் இது வந்து நம்மளுடைய மிடில் கிளாஸ்க்கோ அல்லது ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் கிராஜுவேட்ஸ்க்கோ ஏன் இது போய் சேர மாட்டேங்குது? ஏன்னா அவங்களுக்கு தான் இது முக்கியமாக அந்த ஒரு சோஷியல் அப் மொபிலிட்டி வந்து ரொம்ப முக்கியம்.
ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம mutual fund industry long term long term long டேர்ம்னு பேசுவாங்க. ஆனால் எவ்ரி மந்த் வந்து இந்த குவார்ட்டரில் என்ன பண்ண போகிறோம், நான் வந்து 60 வருஷத்துக்கு உனக்கு ரூபாயை கொடுத்துருக்கேன், நீ இந்த குவார்ட்டர் ஸ்டீலில் போடு, கோலில் போடு, எங்கே வேணால் போடு, எனக்கு என்ன பண்ணும்? ஸோ ஒரு லாங் டேர்ம் வியூ கொடுக்கறதே இல்லை.
ஓகே,
அதான் இன்னொன்று என்னன்னாக்கா, இந்த பணத்தை நீ சேவ் பண்ணுறது கார் வாங்குறதுக்கு, இந்த பணத்தை நீ சேவ் பண்ணுறது காலேஜ் ஃபீஸ்க்கு, இந்த பணத்தை நீ சேவ் பண்ணி உன்னோட அடுத்த 2 3 4 தலைமுறைக்காக சேவ் பண்ணுற, இது உன்னோட கொஹினூர் டைமண்ட் அப்படி சொல்லி கொடுக்கறதே இல்லை. நம்ம அது வந்து we are creating வெல்த்ங்கிற கன்செப்டே இல்லை. இதை வந்து நீ சேவ் பண்ணுற, இதை வச்சு மோட்டர் சைக்கிள் வாங்கலாம், இதை நீ சேவ் பண்ணுற, இதை வச்சு கார் வாங்கலாம். ஸோ என்ன ஆகுது, ஈக்விட்டியில் கொஞ்சம் ரிட்டர்ன் வர்றதுக்குள்ளே அவனுக்கு கை வலிக்கிறது, சார் கார் வாங்கலாமா, சார் வீடு வாங்கலாமான்னு. ஸோ அதை வந்து வெல்த் கிரியேஷன் டூலாக நம்ம பார்க்கறதே இல்லையே, நம்மளுக்கு சொல்லியே கொடுக்கறது இல்லை.
இதில் இன்னொரு என்னுடைய சொந்த அனுபவத்தில் ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு கார் வாங்கக்கூடிய பணத்தை நான் வந்து ஒரு 2-3 இயர்ஸில் ஏர்ன் பண்ணிட்டேன் ஸ்டாக் மார்க்கெட்டில். அப்போ 2-2.25 லட்சம் தானே ஒரு மாருதி. ஸோ நான் அந்த பணத்தை ஒரு 2-3 இயர்ஸில் ஏர்ன் பண்ணிட்டேன். நான் ஸ்டார்ட் பண்ண டைம் ரொம்ப லக்கியான டைம். ஆனால் 10 வருஷம் வரைக்கும் நான் கார் வாங்கலை, சொந்த கார் வாங்கலை. அதுலேயும் ஃபஸ்ட்டு நான் வாங்கின கார் வந்து செகண்ட் ஹேண்ட் கார் தான். ஏன்னா அது விலை கம்மி. அதுக்கப்புறம் தான் இன்னும் நிறைய ஒரு பெட்டர் பிளேஸ்க்கு வந்த பிறகு தான் நான் கார் வாங்கினேன். இதில் என்ன ஆச்சுன்னா, இந்த காம்பவுண்டிங் அதோட பவர் தெளிவாக புரிஞ்சுது. வேற இன்னைக்கு இருக்கிறவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, எனக்கு ஐஃபோன் வாங்கணும், எனக்கு ராயல் என்ஃபீல்டு வாங்கணும், அல்லது இவி வாங்கணும், எனக்கு எஸ்யூவி கார் வாங்கணும், not even small car, they want only SUV car, அப்புறம் ஹாலிடே போகணும், இப்படி நிறைய லைஃப் ஸ்டைல் ரிலேட்டடாக எல்லாருக்குமே ஆஸ்பிரேஷன்ஸ் இருக்குது. காரணம், சொசைட்டி இப்போ தான் அந்த ஒரு ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நமக்கு கொண்டு வந்து எதிர காட்டுது, நம்ம சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் வச்சுருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் தாங்களும் அதில் பிலாங் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது, நானும் இதை அனுபவிக்கணும் அப்படின்ற டிசையர் இருக்குது. அதற்கான ஃபைனான்ஷியல் மீன்ஸ் எனக்கு இருக்குது, வேணா கடன் கொடுக்க ஆள் இருக்கான், எல்லாத்துக்குமே லோன் கொடுக்க ஆள் இருக்கான். அப்போது நான் ஏன் இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணக்கூடாது? இப்போது இதுதானே எனக்கு இன்னும் டெம்டிங்காக இருக்குது. நீங்கள் சொல்கிற இந்த இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறமா என்ஜாய் பண்ணுறது எனக்கு போரிங்காக இருக்குது, இந்த long term we are all dead அப்படின்லாம் வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து ஆர்கியூ பண்ணுறாங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
எல்லாருக்கும் என்ன தோணுறது தான், என்னோட இன்கம் வந்து இப்படி தான் மேலே தான் போகும். அதாவது நான் 30 வயசில் ஏர்ன் பண்ணியிருந்தது இவ்வளோ இருந்தால் 40ல் இவ்வளோ இருக்கும், 50ல் இவ்வளோ இருக்கும், ரிட்டையர் ஆகிற வரைக்கும் அது மேலே தான் போகும். It be simple smooth curve. That is not true. சில பேருக்கு 50 வயசில் ஏதோ பிரெயின் ரிலேட்டடோ ஹார்ட் ரிலேட்டடோ இல்னஸோ வந்து 50லேருந்து 60, which he thinks would be his best earning decade.
இல்லவே இல்லை.
அவனுக்கு பெஸ்ட் earning decade யார்கிட்ட கேட்டாலும் 50லேருந்து 60 தான் நினைப்பான். 50லேருந்து 60 ஜீரோ ஆயிடுத்துன்னா என்ன ஆகும்? அது ஒரு முக்கியமான கேள்வி. அண்ட் ஆறுது, you can be out of date. நீங்கள் இப்போ இருக்கிற business can be out of date, ஏதாவது ஆகலாம், இல்லாட்டா உடம்புக்கு வரலாம், அந்த மாதிரி ஏதாவது ஆகலாம்.
கெரியர் ஸ்பான் இப்போ ஷார்டன் ஆகிட்டு வருது இல்லை?
கெரியர் ஸ்பேனும் ஷார்டன் ஆகுது. ஸோ அந்த ரிஸ்க் இருக்குது. ஸோ எவ்வளோ சுருக்க முடியுமோ நீங்கள் பணத்தை சேவ் பண்ணி அதை க்ரோ பண்ணி என்ன பண்ணலான்னா, சரி எனக்கு ஃபஸ்ட்டு 10 லட்சம் வர வரைக்கும் நான் ஒன்றுமே பண்ண மாட்டேன். அந்த 10 லட்சம் அப்ரிசியேஷன் ஆனாக்க அந்த அப்ரிசியேஷனை வச்சு கார் வாங்குவேன். அப்ரிசியேஷனை வச்சு நான் வேறு ஏதாவது லக்ஸரி ஐட்டம் வாங்குவேன்.
அதாவது எனக்கு இந்த பணம் ஒரு பொருட்டு இல்லைன்ற அளவுக்கு it will become so big that it doesn't matter, yeah, then you can buyங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், it doesn't matter. ஆமாம்,
இப்போ இந்த காம்பவுண்டிங்லேயே ரெண்டு விதமான காம்பவுண்டிங் இருக்கு அப்படின்றது இது வரைக்கும் நம்ம பேசினது எனக்கு கிடைக்குது. ஒரு காம்பவுண்டிங் வந்து பேரண்ட்ஸ் குழந்தைங்களுக்காக ஆரம்பிச்சு நடக்கிற காம்பவுண்டிங், நான் அதை தனியாக பார்க்குறேன்.
கரெக்ட்.
ரெண்டாவது காம்பவுண்டிங் ஒருத்தர் ஏர்ன் பண்ண ஆரம்பிச்ச உடனே தன்னுடைய பணத்திலேருந்து ஸ்டார்ட் பண்ற காம்பவுண்டிங். இந்த ரெண்டு காம்பவுண்டிங்கும் நம்ம தனியாக ரன் பண்றதுல ஏதாவது மெரிட் இருக்கா? ஏன்னா இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டா எது பேரண்ட்ஸ் கிரியேட் பண்ணது எது நீ கிரியேட் பண்ணதுன்னு தெரியாம ஆயிடும் இல்லையா? அது ரெண்டையும் தனியாக வைக்கிறதுல ஏதாவது மெரிட் இருக்கா? இல்லை ரெண்டையும் சேர்த்துடலாமா ஒரே அக்கௌண்ட்?
இல்லை, ஒரே அக்கௌண்ட்டில் சேர்க்கணுங்கிறது இல்லை, பட் அட்லீஸ்ட் செப்பரேட். அது ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஏன்னு இருந்தாக்க இது ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் பியில் பண்ணலாம். ஸோ செப்பரேட்டாக தெரியும், இது அம்மா அப்பா ஆரம்பித்தது, இது நம்ம ஆரம்பித்தது.
அது ஏன் தெரியணும்?
தெரியறதுல அட்வான்டேஜ் என்னன்னாக்கா, அம்மா அப்பா கிரியேட் பண்ணின கம்பவுண்டிங்கில் வந்து உங்களோட கான்ட்ரிபியூஷன் குறைச்சலாக தான் இருக்கும். ஆனால் இயர் ஆன் இயர் க்ரோ ஜாஸ்தி இருக்கும். ஏன்னா நீங்கள் போட்டது 10 ரூபா தான், ஆனால் அதில் வட்டி வந்து இப்போ 90 ரூபா வருது. அந்த 90ம் டபுள் ஆனாக்கா இந்த 10லேருந்து அது 200 300ன்னு ஆகுது. ஸோ அதில் பார்க்க பார்க்க உங்களுக்கு தெரியும், ஐயோ நம்ம கான்ட்ரிபியூஷன் இவ்வளோ தான், அது க்ரோத் எவ்வளோ ஆகுதுன்னு. உங்கள் ஃபண்டில் அப்படி இருக்காது. முதல்ல அமௌண்ட் பெருசாக இருக்கும், கம்பவுண்டிங் ஆகி உங்களுக்கு 10 வருஷம் கழித்து வர ப்ளெஷர் அதில் வந்து இப்போவே வரும். ஸோ அந்த செப்பரேட்டாக ரெண்டு லைன்ஸையும் பார்க்கறதுல ஃபன் இருக்குது. அதை வந்து அப்பா கொடுத்த பணம்னு கிளியராக தெரியும். That is also useful. And அதை வந்து நான் ஒரு வீடு வாங்குறதுக்கோ ரிட்டையர்மெண்ட்டுக்கோ தான் தொட போகிறேன். இதை வந்து நான் வேறு எல்லாத்துக்கும் தொடுவேன். எனக்கு வீடு வாங்கணும்னா அதை தொடுவேன், கார் வாங்கணும்னா அதை தொடுவேன், எனக்கு வெக்கேஷன் போகணும்னா அதை தொடுவேன். ஸோ இதெல்லாம் இன்டரப்ட்டும் பண்ணுவேன். அந்த கம்பவுண்டிங்கை நான் இன்டரப்ட் பண்ண போகிறது இல்லைன்னு வச்சு you can keep them separate. At least goal செப்பரேட்டாக இருந்தாக்கா அதுக்கு செப்பரேட்டாக வைக்கலாம். அது
ரொம்ப அஃப்ளூவெண்ட் வெல்த்தி ஃபேமிலிஸில் நான் இதை பார்த்துருக்கேன். அதுவும் ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்த குடும்பங்கள் ரொம்ப அஃப்ளூவெண்ட் ஆகும்போது ஃபஸ்ட் ஜென்ரேஷன் என்ன சொல்லித்தராங்கன்னா செகண்ட் ஜென்ரேஷனுக்கு, நீ நல்லா பண்ணு, நீ என்ன வேணால் அச்சீவ் பண்ணு, உன்னுடைய க்ரோத்லேருந்து நீ எப்படி வேணால் என்ஜாய் பண்ணிக்கோ, இது நான் உனக்காக க்ரியேட் பண்ணுது, இதை நீ தொடக்கூடாது, இதை நீ க்ரோ பண்ணிவிட்டு உன்னோட அடுத்த ஜென்ரேஷனுக்கு அப்படியே ஹேண்ட் ஓவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியே வந்து நிறைய பேர் பணத்தை கொடுக்குறாங்க.
கரெக்ட் இல்லை?
அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இதுதான், இது is called heirloom collection. நான் உனக்கு இது கொடுத்துருக்கேன், இதை க்ரோ பண்ணணும், க்ரோ பண்ணி உன்னோட குழந்தைகளுக்கு கொடுக்கணும். எமர்ஜென்சியாக இருந்தால் தான் தொடலாம். இது ஒரு எமர்ஜென்சி ஃபண்டு மாதிரி, இல்லாட்டா it is creating wealth. இந்த மாதிரி ஏதோ சொல்லி கொடுத்து தானே ஒரு 160 வருஷமாக பிர்லா கம்பவுண்ட் பண்ணியிருக்கார்.
ஆமாம்
இல்லை வாடியா 180 வருஷம் கம்பவுண்டிங் எப்படி முடியறது? ஒருத்தன் வேரோடு அழிச்சுட்டாக்கா அது நாசமாயிடும்ல. ஸோ இந்த மரத்தை நீ வெட்டக்கூடாது. இந்த மரத்துலேருந்து கொஞ்சம் ரெண்டு மாங்காய் பறிச்சுக்கோ, ஆனால் இந்த மரத்தை வெட்டக்கூடாது. அந்த எடுத்த மாங்காயை திரும்ப நீ எங்கேயாவது லேண்ட் வாங்கி இன்னும் கொஞ்சம் மரம் வரணும், அப்போ தான் அடுத்த ஃபேமிலிக்கும் வரும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் ஒரே ஒரு மரம் இருந்தாக்கா கூட உங்களுக்கு அது கொடுக்கறதுக்கு மனசு வரும். இப்போ உங்கள் தாத்தா ஒரு மரம் போட்டால் உங்கள் அப்பா அதை 10 ஆக்கினா, நீங்கள் அதை 1000 மரம் ஆக்கினா அதில் எவ்வளோ மாங்காய் வருது, எவ்வளோ காய்க்கிறது கூட பார்க்க மாட்டேன். வரவன் போகிறவன் யாரோ தட்டின்னு போனால் கூட கவலைப்பட மாட்டேன். The same thing should happen with money. யார் வந்து என்ன கேட்டாலும் கொடுக்கறதுக்கு சக்தி இருக்கணும். அது எப்படி இருக்கும்? யாரோ ஹேர்லூம் கிரியேட் பண்ணணும்ல. ஸோ பண்ணினாக்கா அதில் வர க்ரோத்லேருந்து கொஞ்சத்தை எடுத்தாலும் க்ரோத் வரும். தட் அதே இந்த மாங்காய் concept you should be able to bring to your money.
Sir, ஒருத்தருக்கு ஏர்னிங்ஸ் வர ஆரம்பிக்கு, சம்பளம்னு ஒன்று வருது, ஃபஸ்ட்டு சேலரி. இந்த ஃபஸ்ட்டு சேலரி வர அன்னைக்கு ஒருத்தர் வந்து என்னெல்லாம் திங்க் பண்ணணும், என்ன மாதிரி டெசிஷன்ஸை எடுக்கணும்? ஃபஸ்ட்டு சில பேசிக் டெசிஷன்ஸ் சொல்லுங்களேன். எனக்கு ஃபஸ்ட்டு வேலை கிடச்சிருக்கு, நான் சேர்ந்துட்டேன், சேலரி ஸ்லிப் வந்துருச்சு, அந்த சேலரி ஸ்லிப்பை பார்க்குறேன், என் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணம் போகுது, அன்னைக்கு எனக்கு என்னெல்லாம் தெரியணும்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.
See, first இந்த ஃபஸ்ட்டு சேலரியிலேருந்து சேவ் பண்ணணுங்கிற கன்செப்ட் கொஞ்சம் கஷ்டம். அதாவது ரொம்ப ப்ராஸ்பரஸ் ஃபேமிலியாக இருந்தாக்கா is indifferent. சரி, அது எனிவே அப்பா எனக்கு எல்லாத்துக்கும் ரூபா தரா, அதனால என் பணங்கிறது ரொம்ப டிஃப்ரெண்ட் இல்லைன்னு தோணும். பட் ஒரு மிடில் கிளாஸ் ஆளுனாக்கா ஃபஸ்ட்டு 3-4 மாதம் அவன் கொஞ்சம் கண்மண் தெரியாமல் தான் செலவழிப்பான்.
ஏன் அதை பண்ணணும்?
இல்லை, அது ஏன் பண்ணணும்னா, சரி அவள் அப்பாவுக்கு வந்து அப்பா நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டிருந்தா, ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியில் போறியா, நான் 100 ரூபா தான் தருவேன், அவன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் 1000 ரூபா கொண்டு வருவான். ஸோ இவன் கொஞ்சம் காம்ப்ளெக்ஸ் மாதிரி இருக்கும். இப்போ அந்த காம்ப்ளெக்ஸ்லேருந்துலாம் பிரேக் அவுட் ஆகிறதுக்கு ஒரு 3-4 மாதம் அவனுக்கு நான் டைம் தரேன். அந்த 3-4 மாதம் கொஞ்சம் மஞ்சா பண்ண, ஆனால் நாலாவதோ அஞ்சாவதோ மாதத்துலேருந்தாவது அவனோட எஸ்ஐபி ஆரம்பிக்கணும். He cannot postpone. 30 வயசில் பண்ணுறேன், 32 வயசில் பண்ணுறேன்னு போஸ்ட்போன் பண்ணக்கூடாது. அது எஸ்ஐபி ஆரம்பிக்கணும்.
எவ்வளோ இருக்கணும் சேலரியில், எவ்வளோ பர்சன்டேஜ் மினிமம் இருக்கணும்?
ஒரு சிம்பிள் ஃபார்முலா இருக்குது. சேலரியில் 10% ஒரு இன்கமில் 10% வந்து உன்னோட ரிட்டையர்மெண்ட்கே வேணும்.
சரி,
ஸோ அது ரிட்டையர்மெண்ட்டை தவிர உனக்கு என்னெல்லாம் கோல்ஸ் இருக்கோ அதுக்கு நீ இன்வெஸ்ட் பண்ணணும். இப்போ ஒரு பணக்கார பொண்ணு இருக்கா, அப்பா வந்து எங்கேயோ வைஸ் பிரசிடெண்ட், அம்மா டாக்டர், அந்த பொண்ணெல்லாம் 100% சேவ் பண்ணலாம். ஏன்னா அவளோட என்டர்டெயின்மெண்ட் கூட அவள் அப்பா தான் கொடுக்க போகிறா. எல்லாரும் வெளியில் சாப்பிட போனால் அப்பா தான் பில்லை கட்ட போகிறான், இல்லாட்டா அம்மா தான் பில்லை கட்ட போகிறா. வெரஸ் வந்து ஒரு சின்ன not very rich, ரொம்ப புவர்னு சொல்லல, not very rich, அவன் வந்து அம்மா அப்பாவுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறான், வீட்டில் பார்க்குறான், அம்மா அப்பாவுக்கு இன்சூரன்ஸ் இல்லை, தம்பிக்கு படிக்கணும்னா முதல்ல போய் அவன் கொஞ்சம் மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுக்கணும். அப்புறம் அவனோட இன்கம் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அப்பா வந்து மாதத்துக்கு 30,000 ரூபா சம்பாதிக்கிறா, இவன் 50,000 ரூபா சம்பாதிக்கிறான்னா இவனோட income is more important, family is more depend on him. So இவன் தனக்கு ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ், எல்லாருக்கும் மெடிக்கல் இன்சூரன்ஸ், தனக்கு ஒரு லைஃப் இன்சூரன்ஸ், அதெல்லாம் எடுத்துக்கணும். இவனோட ப்ரையாரிட்டி முதல்ல இதுதான் இம்பார்ட்டன்ட், இதுதான் இம்பார்ட்டன்ட்.
இதெல்லாம் தான் முதல்ல பண்ணோம் எஸ்ஐபிக்கு முன்னாடி. ரைட்.
நம்ம இதெல்லாம் கட்டினதுக்கு அப்புறம் வீட்டு கொஞ்சம் அப்கிரேட் பண்ணுவேன்னா இருக்கும், ஒரு புது ஃப்ரிட்ஜ் வாங்கினேன் அதெல்லாம் ஆகும். ஏன்னா வீடு காத்துன்னு இருக்கு, இவன் எப்படா சம்பாதிக்க போகிறாங்க
அப்போ கூட அந்த சேவிங் ஹேபிட்டுங்கிறத ஸ்டார்ட் பண்ணி ஆகணும்ல, அது வெயிட் பண்ண
ஆரம்பிச்சுடுவான், அவனே ஆரம்பிச்சுடுவான். ஏன்னா இந்த கஷ்டப்படுற வீட்டில் சேவிங்கோட இம்பார்ட்டன்ஸ் ஜாஸ்தி தெரியும்.
இல்லை. பட் இன்னைக்கு ஒரு ரிவர்ஸும் இருக்குது. நானும் என்னோட லைஃப்பில் நான் பார்த்தது, என்னுடைய க்ளோஸ் பழக்கத்தில் இருந்தவங்க அந்த மாதிரி ஃபஸ்ட்டு நல்ல ஃபேமிலியில் ஏர்ன் பண்ணவங்க வந்து நாங்கள் எதையுமே அனுபவிச்சதில்லை அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் ஆரம்பிக்கும் போது நிறைய விஷயங்கள் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ப்ரையாரிட்டியாக இருக்குது. அம்மாவுக்கு ஜுவல் வாங்கி கொடுக்கலாம் ஃபஸ்ட்டு, அப்புறம் க்ளோத்ஸு வாங்கி கொடுக்குறது, நல்ல க்ளோத்ஸ் வாங்குறது, அப்புறம் வந்து கார் வச்சுட்டு எங்கேயாவது ஊருக்கு போகிறது, அப்புறம் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி கூட பிறந்தவங்களை படிக்க வைக்கிறது, சில நேரங்களில் சில மேரேஜ், அதாவது சிஸ்டர் அந்த மாதிரி இருந்தால் அந்த மாதிரி, அப்புறம் வண்டி வாங்குறது, வீட்டுக்கு வண்டி வாங்குறது, அப்புறம் வீட்டில் ஊரில் இருக்கிற வீட்டில் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் பண்ணுறது, சில வீடுகளில் வந்து டாய்லெட்ஸே கூட ப்ராப்பராக இருக்காது, அதை கட்டி கொடுக்குறது, இந்த மாதிரி அவங்களுக்கு ஏதோ ஒன்று வந்துட்டே இருக்குது. ஸோ அவங்க என்ன தான் வந்து ஏர்ன் பண்ணாலும் முன்னுக்கு வந்தாலும் ஒரு சிட்டியில் வந்து எல்லாம் பண்ணால் கூட அவங்க தங்களுக்கு திங்க் பண்ணுறதுக்கு நீங்கள் சொல்ல மாதிரி 4-5 மாதம் இல்லை, 4-5 வருஷம் இல்லை 10 வருஷம் கூட சில பேருக்கு ஆகிடுது. இதை எப்படி பிரேக் பண்ணலாம்னு சொல்லுங்கள். ஏன்னா இதை பிரேக் பண்ணாதான் அவங்க அவங்களுக்குன்னு ஒரு பண்ற ஹேபிட்டுக்கு வர முடியும்?
இல்லை,
அதாவது பிரேக் பண்ணலான்னா நான் என்ன சொல்ல வரேங்கிறத மறுபடியும் கிளாரிஃபை பண்றேன். இதெல்லாம் அவங்க செய்யவே கூடாதுங்கிறது என்னோட பாயிண்ட் இல்லை. ஆனா தங்களுக்காகவும் யோசிக்க ஆரம்பிக்கணும், அதுவும் ஏர்லியா ஆரம்பிக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க.
ஸோ அவன் என்ன பண்ணணும்னா, முதல்ல எதெல்லாம் இம்பார்ட்டன்ட்னு எழுதிக்கணும், ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும். எனக்கு வந்து மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். எனக்கு வீட்டில் அம்மா தங்கையெல்லாம் இருக்கா, அங்கே ஒரு டாய்லெட் கட்டுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அவள் கிராமத்தில் இருக்கா, அன்றைக்கி அதை நான் இங்கே சென்னைக்கு வந்து வேலை பண்ணுறேன், நான் இங்கே பேச்சுலராக இருக்கேன், ஆனால் அங்கே அந்த பாத்ரூம் கட்டுறதெல்லாம் ரொம்ப. ஸோ அவன் ஃபேமிலி கூட உட்காந்து, அவனோ அவளோ ஃபேமிலி கூட உட்காந்து ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும். அதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட் ப்ரையாரிட்டி வந்துடணும் அது சேவிங். ஏன்னா அவனுக்கு தெரியும், அப்பாவுக்கு ஏதாவது ஆகிடுத்தோ எனக்கு ஏதாவது ஆகிடுத்தோன்னா ஒரு 2 மாதம் 3 மாதம் செலவு வேணும். ஸோ அந்த ஒரு 6 மாத செலவு வச்சுக்கோங்க. வீட்டு செலவு 30,000 ரூபா, இந்த வீடு அந்த வீடு எல்லாம் சேர்த்துனா ஒரு 1,80,000 ஆவது அவனுக்கு பேங்க் எஃப்டியில் இருக்கணும். இதெல்லாம் அவனுக்கும் தெரிஞ்சிடும். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு எமர்ஜென்சி ஃபண்டு க்ரியேட் பண்ணணும். ரெண்டாவது மெடிக்கல் இன்சூரன்ஸ், லைஃப் இன்சூரன்ஸ், எதெல்லாம் இன்சூரன்ஸ் வேணுமோ அதெல்லாம் எடுத்துக்கணும். அதுக்கு அப்புறம் அவன் ப்ரையாரிட்டைஸ் பண்ணலாம். And one more thing I have seen, வீட்டில் சமைச்சு சாப்பிட்றதுக்கும் வெளியில் சாப்பிட்றதுக்கும் there is a huge difference. அப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி கார் வாங்கணும். Public transport in India subsidised. நீங்கள் பாம்பே ட்ரெயின் எடுத்துக்கோங்க, இல்லை சென்னை பஸ் எடுத்துக்கோங்க, சென்னை மெட்ரோ எடுத்துக்கோங்க, it's subsidised. So சொந்தமான வாகனத்தில் போகிறதுலையும் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போகிறதுலையும் there is a huge difference. இப்போ டிப்பிக்கலி நான் பாம்பே எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். நான் இருக்கிற இடத்துலேருந்து விடி ஸ்டேஷன் வந்து ஒரு 40 கிலோமீட்டர் இருக்கும். நான் ட்ரெயினில் போனாக்கா சப்சிடைஸ் டிக்கெட் 15 ரூபா. நான் இதே போனால் அந்த பிரிட்ஜு டோல், அந்த வெறும் போயிட்டு வர டோல் 70 ரூபா. சம்பந்தமே இல்லை. டாக்ஸியில் உங்களுக்கு 700 ரூபா ப்ளஸ் 70 டோல் 770 ஆகும், இல்லை 30 ரூபா ஆகும். என்ன கம்பேர் பண்ணுறோம்? There is just not to be compared. So சொந்த வாகனம் வச்சுட்டு அதில் பெட்ரோலோ கேஸோ போட்டுண்டு போகிறதுலையும் உங்கள் 29Cயும் 23Cலையும் போகிறதுல there is a huge difference. நம்ம எல்லாம் போயிருக்கோம், 29Cலையும் போயிருக்கோம், 23Cலையும் போயிருக்கோம், சில்லறை இல்லாமல் கற்று வாங்கியிருக்கோம், எல்லாம் பார்த்துருக்கோம். வண்டியே வராது, வெயிலாக இருக்கும். We have gone through all that. There is such a huge difference. இது பண்ணறதுல that slowly அப்புறம் வந்து சம்பாதிச்சு 3 வருஷத்துக்குள்ளே எப்படி தானோ பஸ்ஸில் போகிறாங்க. ஐயோ நேற்று வரைக்கும் நீயும் போயின்னு தானே இருந்த, இப்போ திடீர்னு போக முடியாது, எனக்கு ஒரு 2 வீலர் வேணும். 2 வீலராக 20,000 ரூபா 2 வீலராக? இல்லை இல்லை, 2.5 லட்சம் 2 wheeler. You become a slave to your own habits. இந்த லைஃப் ஸ்டைல் க்ரீப்பும்பாது. முதல்ல ஒன்றுமே இல்லாதவன் திடீர்னு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி இது இல்லைன்னா வாழ முடியாதுங்கிற ஸ்டேஜுக்கு வந்துடுறான். அது வரக்கூடாது. 10% நான் வந்து என்னோடய ரிட்டையர்மெண்ட்டுக்கு சேவ் பண்ணுவேன், பாக்கி நான் ப்ரையாரிட்டைஸ் பண்ணியிருக்கேன். வீட்டில் டாய்லெட் கட்டுவேன், வீட்டில் இது பண்ணுவேன். அந்த ப்ரையாரிட்டைஸ் பண்ணி அண்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட் இது வந்து ஃபேமிலி கம்யூனிகேஷன். ஏன்னா அவன் சேர்ந்த அன்னைக்கு அவன் வந்து அம்மாவை நாமினி ஆக்கியிருப்பான் ப்ராவிடென்ட் ஃபண்டில். கல்யாணம் ஆயிருக்காது, 22 வயசு பையன். அதே 32 வயசு அடுத்த கல்யாணம் ஆனாக்கா அந்த நாமினேஷனை மாற்றுறது அதெல்லாம் ரொம்ப important. Of course saving important, investing important, அதெல்லாம் இம்பார்ட்டண்ட் தான். ஆனால் இதெல்லாமும் வீட்டில் பணத்தை பற்றி பேசுறது, சொல்லறது ஒய்ஃப்ட்ட, இதை பண்ண முடியும் இல்லாட்டா இதை பண்ண முடியும், என்னால் இதையும் பண்ணி இதையும் பண்ண முடியாது, இப்போதைக்கு இதுதான் ப்ரையாரிட்டி நான் நினைக்கிறேன், நீ என்ன நினைக்கிற? ஒய்ஃப்க்கும் அது எஜுகேஷன் ஆகிடுது. அப்புறம் ஒய்ஃப்க்கு ஏடிஎம்லேருந்து எப்படி விட்ரா பண்ணணும் அதெல்லாமும் சொல்லிக் கொடுக்கணும். அஸ்யூமிங் that அவள் ரொம்ப எஜுகேட்டட் இல்லைன்னா இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கறதும் நம்ம வேலை தான். நீ ஹாஸ்பிட்டலில் இருக்க, பணம் வேணும், ஆனால் அவளுக்கு ஏடிஎம்லேருந்து விட்ரா பண்ண தெரியாதுன்னு இருக்கக்கூடாது. யார்கிட்டயாவது போய் விட்ரா பண்ணி கொடுங்க கேட்கக்கூடாது. ஸோ ஃபேமிலிக்குள்ளே எஜுகேஷன் ஸ்ப்ரெட் பண்ணுறது, இன்சூரன்ஸ் எடுக்கிறது, எஸ்ஐபி பண்ணுறது, அதான் நான் சொல்கிறேன். முதல் 3-4 மாதம் let him have fun. ஒன்றுமே பண்ணாதேன்னா அவன் அப்புறம் ஒரு நாளைக்கு ஒன்றுமே சேவ் பண்ணாமல் எல்லாத்தையும் ப்ளோ பண்ணுவான்.
ஓகே.
அதனால நீ கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணு, எஸ்ஐபியும் பண்ணு, எமர்ஜென்சி ஃபண்டும் பண்ணு, இன்சூரன்ஸும் பண்ணு.